இன்றைக்கி நாம் பார்க்குறது கொண்டைக்கடலை சுண்டல். நவராத்திரி காலங்களில் நாம் பல வகையான தானியங்களை வச்சு நாம் பயிறு வகைகளை வச்சு சுண்டல் செய்வோம். இதில் நீங்கள் நெய்வேத்தியத்துக்குங்கும்போது இப்போ இந்த கொண்டைக்கடலையை உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து அதை கொஞ்சமாக நெய்வேத்திய கிண்ணத்தில் சொட்டு நெய் போட்டு எடுத்து நெய்வேத்தியத்துக்கு வச்சுருங்க. அப்புறம் வீட்டில் இருக்க குழந்தைகள் பெரியவங்க எல்லாத்துக்குமா வெங்காயம் அதெல்லாம் போட்டு நீங்கள் தாளித்து சாப்பிட்டுக்கலாம். அதில் இந்த நான் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த கறி மசாலா பொடியும் நீங்கள் போட்டுக்கும்போது ரொம்ப அருமையான டேஸ்ட்டை தரும். நீங்கள் கடைகளில் இந்த கறி மசாலா பொடி வாங்கவே தேவையில்லை. இந்த கறி மசாலா பொடியோட லிங்கையுமே நான்
டிஸ்கிரிப்ஷனில் எழுதி விடுறேன். இந்த கொண்டக்கடலையினுடைய மருத்துவ பலன்களை பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. சிறு பிள்ளைகள்லேருந்து வயதானவங்க வரையிலும் எப்பொழுதுமே அரை கைப்பிடி அளவு தினமும் காலையில் ஊற வச்சு 10 மணி நேரம் கண்டிப்பாக ஊறுனா தான் இதனுடைய மருத்துவ பலனை முழுமையாக நம்மளால் பெற முடியும். அதுபோல் நீரிழிவு நோயாளிகளும் சாப்பிட்லாம். அந்த குளுக்கோஸினுடைய அளவு மெதுவாக ரத்தத்தில் போய் கலக்குது. அதே போல் ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை சுண்டலை சாப்பிட்டு வரலாம். ப்ரெஷர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நார் சத்து இருக்கிறதுனால மலமிளக்கியாகவும் இருக்கும். உடல் கட்டுப்பாட்டு எடை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சைவ பிரியர்கள் நீங்கள் இறைச்சிகள் எடுத்துக்காதவங்க கண்டிப்பாக இது இறைச்சிக்கு நிகரான புரதத்தை உங்களுக்கு தேவையான அளவு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இந்தியா முழுதுமே எல்லா மாநிலத்திலையும் பயன்படுத்தக்கூடிய கொண்டைக்கடலை சுண்டல். இப்போ முக்கால் பங்கு 100 மில்லியில் முக்கால் பங்கு கொண்டைக்கடலை எடுத்துக்கிறோம். கழுவி களைஞ்சிட்டு 10 மணி நேரம் ஊற விடுறோம். இப்போ எடுத்துகிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஒரு குக்கரில் போட்டு கடலை மிதக்க நீர் விட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி 30% ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய் 1/4 இன்ச்சு இஞ்சி நல்லா நச்சு வச்சுக்கிறோம். இந்த கொண்டைக்கடலை இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் நல்ல செரிமானம் ஆகும். கடுகு உளுந்து தாளித்து வருது. வெங்காயம் 15 சிறு வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, இந்த இடித்த பச்சை மிளகாய் இஞ்சி விழுது, கொஞ்சமாக உப்பு, வரமிளகாய் பொடி, பெருங்காய பொடி. நல்லா ஒரு நிமிஷம் வதக்குறோம். கடலையை கொட்டிக்கிறோம். தண்ணியோடு கொட்டணும். தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி தெளிச்சுக்குங்க. வர வரன்னு எந்த சுண்டலையும் செய்யக்கூடாது, ஹார்டாயிரும். கொஞ்சம் தண்ணி இருக்கணும். இப்போ நாம் செய்திருக்கக்கூடிய கறி மசால் பொடி, இதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துக்கிறேன். நீங்கள் இது போல் செய்து வச்சுக்கோங்க கறி மசால் பொடி. இப்போ இந்த தண்ணி வத்துற வரையிலும் அப்படியே விரவி விட்டு வச்சிட்றோம் ஒரு நிமிஷம்.
தேங்காய் போட்டுக்கிறோம். மல்லி இலை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்து எடுத்துடலாம். அருமையான கொண்டைக்கடலை சுண்டல். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.